Spiderman, Deadpool, Hulk, Iron Man ஒரே விமானத்தில் என்னாகுமோ பார்ப்போம். அவங்க போற விமானப்பும் கிரஷ் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ண போறாங்க? Spider-Man குதிக்கிறார். ஆனால் பாராசூட் ஓபன் ஆகல. ஏன்னா அவர் போட்டது பாராசூட் பேக்ல ஸ்கூல் பேக்.
டேய் செலந்தி மூஞ்சா, ஸ்கூல் பேக்குக்கும் பாராசூட் பேக்குன்னு வித்தியாசம் தெரியாத தற்குறி முண்டமே, உன்னெல்லாம் வச்சுட்டு ஒண்ணுமே சர்வை பண்ண முடியாதுடா.
இப்போ அயன்மேனோட டேர்ன். அவருடைய கெட்ட நேரம் ஃபியூல் லோ காட்டுருச்சு. அதனால அவர் வானத்துல மிதந்துட்டு இருக்காரு.
அட அறிவு ஜீவியே, வீட்ல இருந்து வரும்போது 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வர மாட்டியாடா?
இப்போ ஹல்கோட டேர்ன். கீழே குதிச்சதும் கலர் மாற ஆரம்பிச்சிட்டாரு. Because அவருக்கு இப்ப கோவம் வரல, ரிலாக்ஸ் மோடுக்கு போயிட்டாரு.
நான் அப்பவே சொன்னேன்டா பிபி டேப்லெட் போடாதன்னு. இப்ப பாத்தியா, கீழே விழுந்து செதறி சாக போற.
நெக்ஸ்ட் நம்ம Deadpool. அவர் தப்பிப்பாரா மாட்டாரா? அடுத்த பார்ட்ல வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.